ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram I D Rajabaron, subscribe channel, support channel, like the bell button. இந்த இடையில வந்து ஒரு பாடி பில்டர் வந்து இறந்து போயிட்டாரு. அந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப வைரலா பேசப்பட்டுட்டு இருக்குது. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். இதை பத்தி நான் பேசணும்னு நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. கொஞ்சம் லேட் ஆயிட்டு பேசுறேன். இந்த பேசுறதுக்கு முன்னாடி என்னைய மொத மொத பாடி பில்டிங் ஃபீல்ட்ல கைட் பண்ண என்னுடைய மாஸ்டர் சதீஷ் அவர்களுக்கும், அதுக்கு அப்புறம் என்னைய ட்ரெயின் பண்ண ஜெயக்குமார் மாஸ்டர், மிஸ்டர் இந்தியா போகும்போது அதை வின் பண்ணும்போது எனக்கு ட்ரெயின் பண்ண ஜெயக்குமார் மாஸ்டர் அவர்களுக்கும், அதுக்கப்புறம் என்னை ட்ரெயின் பண்ண பிரசாந்த் பிரசாந்த் அவர்கள் வழியா என்னை ட்ரெயின் பண்ண மிஸ்டர் யூனிவர்ஸ் அப்துல்லா மாஸ்டர் அவர்களுக்கும், இன்னைக்கும் என்னைய வந்து அதுக்கு பிறகு இன்னும் நான் இன்னும் நல்ல நல்ல ஒரு மஸ்குலராலிட்டியா ஆகி நல்ல ஒரு ஃபார்ம் பிடிக்கும் போது எனக்கு ஹெல்ப் பண்ண என்னுடைய அண்ணன், அருமை அண்ணன், என்னுடைய அருமை மாஸ்டர் கோபி அவர்களுக்கும், இவங்க எல்லாருக்கும் வந்து மரியாதையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த நல்ல மாஸ்டர்களால, ட்ரெயினர் இல்ல, மாஸ்டர்களால தான் இன்னைக்கும் நான் நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கிறேன். ஓகே, இல்ல அப்படின்னா ட்ரெயினர், ஒருவேளை நான் ட்ரெயினர்கிட்ட மாட்டியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு ஒருவேளை நானும் காணாம போயிருக்கலாம். ஓகே, bodybuilding பண்றதுக்கு யாரு உங்களுக்கு சரியான வழிகாட்டியா இருப்பான்னா நல்ல ஒரு மாஸ்டர் தான் உங்களுக்கு சரியான வழிகாட்டியா இருப்பாங்க. மாஸ்டர்ஸ் தான் உங்களை சரியான வழிகாட்டு வழிகாட்டுதல் மூலமா கொண்டு போக முடியும். ஏன் இவ்வளவு இதை அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த சகோதரர் இறந்து போனதுக்கு முக்கியமான காரணம் ஸ்டெராய்டுன்னு சொல்றாங்க. அது உண்மையான்னு கேட்டா நான் வந்து அதை முழுமையா ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அவருடைய வழக்க முறையை அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லும் போதே தெரிஞ்சுக்கிறது. அவர் ஆறு மாசமா ஜிம் பண்றாரு, அதுக்கு முன்னாடி வந்து ஆல்கஹால் அடிக்ஷனா இருந்தாரு, அதுல இருந்து மாறிதான் இதை பண்ண ஆரம்பிச்சாரு. ஓகே, ஆல்கஹால் அடிக்ஷன்ல இருந்த ஒரு ஆளை உடனே நம்ம bodybuilding பண்றதுக்கு தயார் பண்ணுவாங்களான்னா இல்ல. ஒண்ணு, மூணு மணி வரைக்கும் நைட்டு ஒர்க் அவுட் பண்ணுவாருன்னு சொல்றாங்க. இது பாடி பில்டிங்ல சரியான முறையான்னு கேட்டா சரியானது இல்ல. ஒரு ட்ரெயினர் உன்னை இஷ்டத்துக்கு ஒர்க் அவுட் பண்ண வைக்கலாம், நீ கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனா ஒரு மாஸ்டர் அவர் சரியான வழியில தான் வழி நடத்த, மூணு டிசிப்ளினா வழி நடத்துவார். ஆல்கஹால் பண்ணிருக்க, இவ்வளவு நாள் அடிச்சிருக்க, உனக்கு வந்து ட்ரெயின் பண்ண முடியாது. உன் உடலை பார்த்த உடனே, ஒரு மனிதனை பார்த்த உடனே ஒரு மாஸ்டரால சொல்ல முடியும், இவனுக்கு இது இருக்கு, இவனுக்கு இது இருக்கு, இவன் இப்படி இப்படி இருக்கான், இவன் உடம்பு இதுக்கு செட் ஆகும், இதுக்கு செட் ஆகாது அப்படின்னு ஒரு மாஸ்டரால சொல்ல முடியும். ஏன் மாஸ்டர்ஸ் இது வரைக்கும் நான் இவ்வளவு நாள் சொல்லி தந்த மாஸ்டர்ஸ் எல்லாராலையும் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் நேர்ல பாத்துருக்கேன். இதையும் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த விஷயத்தை வச்சு இப்போ இந்த ஜிம் ஃபீல்டை எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, டாக்டர்ஸ் மட்டும்தான் ட்ரெயின் பண்ண முடியும், சரியான நியூட்ரிஷன் படிச்சவங்களால மட்டும்தான், படித்தவர்களால் ஒரு பாடி பில்டிங்க்கு உன்னைய தயார் பண்ண முடியுமானா முடியாது. இதுல கால் பதித்து இத இவ்வளவு நாள் அனுபவப்பட்டு தன்னைத்தானே வருத்தி தன்னை உருவாக்கிய இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மாஸ்டர்களால மட்டுமே, ட்ரெயின் மாஸ்டர்களால் மட்டுமே உன்னைய உருவாக்க முடியுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சா எடுத்துக்கோங்க, சரினா எடுத்துக்கோங்க, இல்ல சரியானதை எடுத்துக்கோங்க. ஓகே, அந்த மா அவர் வந்து உண்மையிலே ட்ரெயினர் இல்லாம மாஸ்டரா இருந்தா மூணு மணிக்கு ஒர்க் அவுட் பண்றதை கண்டிப்பா தடை பண்ணிருப்பாரு. ஆல்கஹால் ஏற்கனவே பண்ணியிருந்தாரு, தடை பண்ணிருப்பாரு. அதிகப்படியான புரோட்டீனை கண்டிப்பா தடை பண்ணிருப்பாரு. அவர் சரியான மாஸ்டரா இருந்திருந்தா, ட்ரெயினரா இருந்ததுனாலதான் மூணு மணிக்கு ஒர்க். ரோனி கோல்மன் ரெண்டரைக்கு ஒர்க் அவுட் பண்ணா அது வேற, அதுக்காக அதையும் இதையும் ஒப்பிடக்கூடாது. இந்த அளவுக்கு அந்த உடம்பு பார்த்தாலே எனக்கு பார்த்தா தெரியுதுப்பா, அந்த உடம்பு இன்னும் தேறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். மொத நேச்சுரலா அவங்க ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஒரு லெவலுக்கு கெயின் பண்ணணும். அப்புறம் பிளட் செக்அப் எடுத்து அவங்க உடம்புல எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி அவன் ட்ரக் எதுவும் பண்ணாம, ஆல்கஹால் எதுவும் பண்ணாம அவங்க உடல் உறுப்புகள்லாம் நல்லா வச்சிருக்கானா, டிசிப்ளினா இருக்கானா அப்படிங்கறத பார்க்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கு பிறகுதான் அவன் அதுல இறக்கணும். அதை அந்த ட்ரெயினர் செய்ய மறந்தாரு. ஏன்னா அவர் மாஸ்டர் இல்ல. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு. அடுத்தது, bodybuilding பண்ணலாமா கூடாதா அப்படின்னு கேட்டா, நிறைய காசு இருக்குது எனக்கு, வந்து ஒரு ஒரு இந்த லெவலுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு பிசிக்கை நான் அடைஞ்சே ஆகணும், அதுக்காக நான் பண்றேன், நான் டிசிப்ளினா இருக்கிறேன், என் உடம்புல எல்லா எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டா இருக்குது, என்னால கண்டிப்பா டிசிப்ளினா இருக்க முடியும், எனக்கு ஒரு நல்ல மாஸ்டர் இருக்கிறாங்க, என்னால ஒரு டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனோட கரெக்டா பண்ண முடியும், எனக்கு எந்த இது இதனால எந்த இதுவும் தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல வந்து வேலை வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப ரேர். இதை வந்து உண்மையா ஒத்துக்கணும். மத்தபடி இதுல ஏதாவது கிடைக்குமா, நல்ல வின் பண்றதுனால நிறைய காசு கிடைக்குமா, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது, ஒண்ணும் கிடைக்காது. இந்த ஸ்போர்ட்ஸ்ல சொல்றேன், கிடைக்குமானா கிடைக்காது. இப்ப இது எதுவுமே வேண்டாம், இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, எப்படி இது எதுவுமே வேண்டாம், ஆனா மாஸ்டர் டிசிப்ளின் காசு எல்லாம் இருக்கு, ரெஸ்ட் இதுக்கான நேரம் எல்லாம் இருக்குங்கிற பட்சத்துல நான் இதை பண்றேன்னா பண்ணிக்கோ ஸ்போர்ட்ஸா. மத்தபடி நான் நார்மலா நான் வந்து எனக்கு ஸ்போர்ட்ஸா வேண்டாம், பாடி பில்ட் மட்டும் பண்ணா போதும்னா உனக்கு தேவையானது பொறுமை, முக்கியமா பொறுமை, அதுதான் முத, மத்ததெல்லாம் ரெண்டாவது. அதுக்கப்புறம் மாஸ்டர், கண்டிப்பான மாஸ்டர், ஒரு நல்ல மாஸ்டர், நியூட்ரிஷன் தேவையில்லை, டாக்டர் தேவையில்லை, நல்ல மாஸ்டர், பொறுமை, இந்த ரெண்டும் இருந்தா போதும், உன் உடம்ப அழகா ரெடி பண்ணி எடுத்து நல்லா சீன் போடலாம். அப்ப ரெண்டு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஒண்ணு, bodybuilding ஸ்போர்ட்ஸ பண்ணலாமா கூடாதா, பண்றதா இருந்தா எப்படி பண்ணணும், இப்படி இல்லைன்னா தேவையே இல்லை, ஒண்ணு சொல்லிட்டேன். அதை என்ன கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன், ஒண்ணுமே கிடைக்காது. இன்னொன்னு, நான் இந்த ஜென்ரல் லைஃப்ல பாடியை நல்லா பில்ட் பண்ணி ஜம்முன்னு இருக்கணும் அப்படின்னா நல்ல மாஸ்டரும் பொறுமையும் தேவை. அப்ப அதுக்கு ஸ்டெராய்டு தேவையானா தேவையில்லை. ஓகே, இப்போ ஸ்டிராய்டு எடுக்கலாமா கூடாதா, ஸ்டிராய்டுல சைடு எஃபெக்ட் இருக்குதா இல்லையா, ஸ்டிராய்ட்ஸ்னா என்ன, இந்த இவ்வளத்தையும் ஒன்னா பாத்துருமா. ஸ்டிராய்ட்ஸ்னா என்ன, அதை பாடி பில்டர்ஸ் எதுக்கு எடுக்கிறாங்க, அந்த நாலு கேள்வியும் ஒன்னா பாத்துருவோம், தனித்தனியா பார்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட், bodybuilding ஸ்போர்ட்ஸ்ங்கிறது நார்மல் மனிதனை விட ஒரு ஜைஜாண்டிக் மசில் குரோத்தை வந்து மேல காட்டணும் அப்படிங்கிற லெவல்ல பாடி பில்டிங்கை எப்ப இருந்தே உருவாக்கி வச்சுட்டாங்கன்னா அர்னால்டு காலத்துல இருந்தே உருவாக்கி வச்சுட்டாங்க. அதுக்கு முந்தின காலத்துல இருந்தே. இப்போ இல்ல bodybuilding ஸ்போர்ட்ஸ். அர்னால்ட மட்டும் பெருசா பேசணும். இன்னைக்கு இந்த விஷயத்தை இதா பேசிட்டு இருக்கோம். அர்னால்டு மெடிசின் எடுக்காதவரான்னு கேட்டா கிடையவே கிடையாது. மெடிசின் எடுத்த உடம்பு தான் அது. அதுக்கு முன்னாடி உள்ளவங்களும் மெடிசின் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இப்போ உள்ள அட்வான்ஸ் மெடிசின்ஸ் இல்ல அப்போ. ஆனா அந்த டைம்ல இருந்தே மெடிசின்ஸ் டெஸ்டோஸ்டரான எப்படி உடம்புக்குள்ள பூஸ்ட் பண்றதுக்கு என்னென்ன மெடிசின் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து பழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்பவே bodybuilding ஃபீல்டு வந்து அந்த மாதிரி உருவாக்கப்பட்டு வச்சுட்டு என்ன காரணம், எதுக்காக அந்த ஸ்டெராய்டு எடுக்கிறாங்கன்னா, நீங்க இன்னைக்கு அர்னால்டு பாக்குறீங்க, பெரிய பெரிய பாடிகளை பாக்குறீங்க, நார்மல் மேனோட அதிகப்படியான மசில், அதிகப்படியான ஹார்ட்னஸ், அதிகப்படியான ஷைனிங், இது எல்லாம் வரணும் அப்படின்னா உன் உடம்புல டெஸ்டோஸ்டரான்ங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அதிகமா சுரக்கும். ஆனா அந்த அதிகமா சுரக்கிற ஹார்மோன் போதுமானதா இருக்குதா? அவ்வளவு பெரிய கெய்னிங்க்கு போதுமானதா இருக்குமா? சாப்பாடு மட்டும் கொடுத்தா கெயின் ஆயிருமா? அந்த ஸ்ட்ரக்சர் வந்துருமான்னா வராது. அதுக்கு இந்த ஹார்மோன் தேவை. அப்போ இவ ஐம்பது எம்ஜி தான் சுரக்குங்கிற பட்சத்துல அதுக்கு பதிலா ஆயிரம் எம்ஜியை வெளியில இருந்து சேம் டெஸ்டோஸ்டரான்ங்கிற ஹார்மோனை வெளியில இருந்து பூஸ்ட் பண்ணும்போது என்ன நடக்கும்? நம்ம உடம்புல நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிடுவோம். நீ சாதாரண இருக்கும்போது இருபது முட்டையை கொடுத்தா உன் மசில் அப்சர்வ் பண்ணாது. ஆனா அதிகப்படியான வெயிட் போட்டா உன் மசில் டேமேஜ் தான் ஆகும். இதே இது அதிகப்படியான டெஸ்டோஸ்டரான் உள்ள போகும்போது உன்னுடைய எல்லா ஆர்கன்ஸும் நல்ல ஒர்க் ஆகும், அப்சர்வேஷன் தன்மை அதிகமாகும், மசிலுக்கு பவர் அதிகமாகும். அந்த சாப்பாடு அவ்வளோத்தையும் அப்சர்வ் பண்ணி அந்த மசிலை உருவாக்கும். இதுல ஜிஹெச்னு ஒண்ணு இருக்கு, குரோத் ஹார்மோன். இதுவும் என்ன பண்ணும்? குரோத் ஹார்மோன் கொடுக்க கொடுக்க உடம்பு இன்னும் ஷைனிங் ஆகி உடம்புல உள்ள ஃபேட்லாம் ரெடியூஸ் ஆகி அந்த மசில் மட்டும் குரோத் ஆகிட்டே இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுதான் ஸ்டெராய்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. இந்த ஸ்டெராய்ட்ஸை பாடி பில்டிங்ல அந்த காலத்துல இருந்தே யூஸ் பண்ணி, அந்த பாடி பில்டிங்னா இவ்வளவு இந்த மாதிரி, ஏன்னா ஒருத்தன் இந்த மாதிரி உருவாக்கி வச்சுட்டான். அப்பவே ஒருவேளை நீங்க அர்னால்டே அந்த காலத்துல தடை பண்ணிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு bodybuilding ஸ்போர்ட்ஸ் இப்படி இருந்திருக்காது, வேற மாதிரி ஆயிருக்கும். அர்னால்டே அந்த அளவுக்கு உருவாக்குறதுக்கு வாவ் செம்மடா எப்படி இருக்காரு பாடுறா அப்படின்னு நம்ம கையை தட்டி தட்டி, அதுக்கு முன்னாடி உள்ள பாடி பில்டர்ஸையும் சேர்த்தான் சொல்றேன், தட்டி தட்டி பாடி பில்டிங்னா இப்படி இருந்தாதான் பாடி பில்டர்ங்கிற போது, அதுக்கு பிறகும் bodybuilding பண்ணி நம்மளும் பண்ணணும்னு நினைக்கிறவன், அவரை பீட் பண்ணதுக்கு ஏற்ப நம்மளும் உருவாகணும்னு நினைக்கிறவன் இதை எடுப்பானா மாட்டானா? எடுப்பான். இப்படியே கண்டினியூ ஆனதுதான் இந்த ஸ்டெராய்டு. சரி, ஸ்டெராய்டு இந்த ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். அடுத்து ஸ்டெராய்டுனால சைடு எஃபெக்ட் இருக்கா இல்லையானா சத்தியமா இருக்குது. என்ன ஆகும்? அதிகப்படியான ஹார்மோன்ஸ் உள்ள போய் அது அங்க உள்ளெல்லாம் போய் அது ஃபில்டர் ஆகி எடுத்து, அப்போ ஹார்மோன் நம்ம ஐம்பது எம்ஜி சுரக்கும் போது இதையும் இப்படி துடிக்குது, கிட்னி இப்படி லைட்டா ஃபங்க்ஷன் ஆகுது, அப்புறம் கல்லீரல் இப்படி லைட்டா ஃபங்க்ஷன் ஆகுது. இப்ப அதிகப்படியா கொடுக்கும்போது எல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்? அதனுடைய ஃபங்க்ஷனை நம்ம அதிகப்படுத்துறோம். அதிகப்படுத்தும் போது அது கொஞ்சம் டேமேஜ் ஆகுமான்னா டேமேஜ் ஆகும். அப்ப சைடு எஃபெக்ட் இருக்கான்னா சைடு எஃபெக்ட் இருக்குது.
செத்து போயிருவாங்களா? செத்து போக மாட்டாங்க. சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கானா? சைடு எஃபெக்ட் இருக்குது. சரி, ஸ்டெராய்டு எடுக்கலாமா கூடாதானா? bodybuilding sports இன்னைக்கு இருக்க லெவல்ல bodybuilding பண்றதுக்கு ஸ்டெராய்டு எடுக்கணுமானா எடுக்கணும். ஆனா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கான்னா இருக்கு. அப்ப நம்ம நார்மலா பண்ண போறவன் அது எடுக்க போறியா இல்லையாங்கிறத இப்ப நீ தான் தீர்மானிக்க போற. நான் சொல்லி முடிக்கும் போது, ஓகே, சொல்லி முடிக்கும் போது அப்போ முதல்ல சொன்ன மாதிரி இந்த சகோதரோட இறப்புக்கு காரணமா இருந்தது ஒண்ணு ஆல்கஹால் அடிக்ஷனா இருந்த அந்த காலகட்டம், அது இப்போ பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்னு ஆர்வ கோளாறு, சரியான ட்ரெயினர் மாஸ்டர் இல்லாதது, பொறுமை இல்லாதது, அவசரப்பட்டது, இது எல்லாம் தான் இவருடைய இறப்புக்கு காரணமா இருந்ததுங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். வெறும் ஸ்டெராய்டு உள்ள போய் கொல்லாது. இவர் இதுக்கு முன்னாடி செய்த செயல்கள், இப்போது செய்த செயல்கள், இந்த செயல்களின் அந்த இந்த செயல்கள் என்ன ஆகுது, சரியான டிசிப்ளின் இல்லாத முறையா தான் இருக்குது. மெடிசின்ங்கிறது, பாடி பில்டிங்கிறது முழுக்க முழுக்க டிசிப்ளின் சார்ந்த விஷயம். அந்த டிசிப்ளினை நம்ம ஏதாவது ஒன்ன மிஸ் பண்ணி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தா கூட நம்மளுடைய பலமே நம்மளுக்கு ஆபத்தா வந்து முடியும். ஸ்டெராய்டுங்கிறது உனக்கு பலத்தை கொடுக்க உள்ள வந்ததுதான். ஆனா நீ டிசிப்ளின் இல்லாம ஏற்கனவே பண்ணி வச்ச விஷயங்கள், இப்போ பண்ண அந்த மூணு மணி ஒர்க் அவுட், அதிகப்படியான புரோட்டீன், இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிச்சு உன்னைய டவுன் ஆக்கிருச்சு, அவுட் ஆக்கிருச்சு. இதான் விஷயம். ஓகே, இந்த விஷயத்த முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ ஸ்டெராய்டு எடுக்கலாமா கூடாதாங்கிற அந்த கேள்விக்கு நான் எப்படி விடையை தேடிக்கிறது அப்படின்னா, என்னைய பொறுத்தவரை ஸ்டெராய்டு எடுக்க தேவையில்லை. அப்ப நான் எப்படி பாடி பில்டிங்ல வின் பண்றதுன்னா, வின் பண்ணி என்ன கிடைக்கும், வின் பண்ணி என்ன கிடைக்கும்? நான் வின் பண்ணி வேலையில ஏற போனா படிச்சு வேலையில ஏறதுக்கு ட்ரை பண்ணு. ஓகே, பாடி பில்டிங்ல இவ்வளவு மெடிசின் எடுத்து நீ பண்ண போற அப்படின்னா அதுக்கு என்ன வேணுங்கிறத சொல்லிட்டேன். நல்ல காசு வேணும், நல்ல மாஸ்டர் வேணும், பொறுமை வேணும், முக்கியமா டிசிப்ளின் வேணும், அதுக்கு உன் உடம்பும் தகுதியானதா இருக்கணும். இதெல்லாம் இருக்கும்போது நீ எல்லாம் பண்ணி தைரியமா பண்ணு. எத்தனை வருஷம் வேணாலும் பாடி பில்டிங் பண்ணு. அர்னால்டு இன்னைக்கு நல்லா தான் இருக்காரு, ஏன் மாஸ்டர்ஸ் நல்லா தான் இருக்காங்க, எத்தனையோ பெரிய பெரிய பாடி பில்டர்ஸ் இதே தமிழ்நாட்டுல இருக்காங்க, நல்லா தான் இருக்காங்க, நல்லா ஆக்டிவா தான் இருக்காங்க. இன்னைக்கும் அரசன்னா தெரியும் உங்களுக்கு, அவர் தான் தமிழ்நாடு இதோட செக்ரட்டரியா இருக்கிறாரு. அவரை பாத்தீங்கன்னா நல்லா அருமையா இருக்காரு. இப்போ உடம்ப ரெடி பண்ணி நிறைய பசங்களை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. கார்த்திக் ஈஸ்வர் என்னுடைய அருமை சகோதரர், அவர் இன்னைக்கு மிஸ்டர் யூனிவர்ஸ் மிஸ்டர் வேர்ல்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காரு. அருமையான பாடியில இருக்காரு, நல்லா தான் இருக்கிறாரு. என்ன காரணம்? ஏன் அவங்களுக்கு மெடிசின் சைடு எஃபெக்டை ஏற்படுத்தாதானா, மெடிசின் எடுக்கிறோம், அதிகப்படியான ஃபங்க்ஷன் ஆகுது, கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. பாடி பில்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் ரெஸ்ட் விடுவாங்க. ரெஸ்ட் விடும்போது ஆட்டோமேட்டிக்காவே கொஞ்ச நாள்ல உள்ள உள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே கொஞ்சம் அதுக்கான வேலைகளும் செய்வாங்க, அதுக்கான சாப்பாடு எடுத்துப்பாங்க, அதுக்கான டயட் எடுத்துப்பாங்க, ஃபுல்லா அதை கான்சென்ட்ரேட்டடா பண்ணுவாங்க. பண்ணும்போது உள்ள உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி ஒரு நார்மல் லெவலுக்கு வரும். ரெஸ்ட் விடும்போது மறுபடியும் ரெஸ்ட் விட்டு எல்லாம் பிளட் செக்அப் எல்லாம் பண்ணி எல்லாம் ஓகே ஆன பிறகு உடம்ப தயார்படுத்திட்டு மறுபடியும் மெடிசின்ஸ் கொடுத்து மசில்ஸை கெயின் பண்ணி அடுத்த லெவலுக்கு போவாங்க.
இதுதான் பாடி பில்டர்ஸ் பண்ற விஷயம். அப்ப அவங்களுக்கு அந்த பாதிப்பு வருமானா வராது. அதான் முதைய சொன்னேன், சரியான கைட்னஸ், சரியான டிசிப்ளின், ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா பண்ணா மெடிசின் பண்ணும்போது உனக்கு ஒன்னும் ஆகாது. பாடி பில்டிங்கை நீ தேர்ந்தெடுக்கும் போது காசு இருக்கும் போது தேர்ந்தெடுக்கலாம், பண்ணலாம், வெற்றி பெறலாம், மகுடை மகுடம் சூடலாம், நல்லா இருக்கலாம். அப்புறம் மறுபடியும் ரெஸ்ட் விட்டு மறுபடியும். ஆனா இது எதுவுமே இல்லாம எடுத்த மகம் தான் அவசர கோளாறுல ஆர்வ கோளாறுல மெடிசின் பண்ணா என்ன நடக்கும்? டெத்து தான் நடக்கும். சரி, நீ மெடிசின்ல எடுத்து இல்லடா, நீ எல்லாம் இது பேசுறதுக்கு தகுதி இருக்காடா, நீ இப்போ மெடிசின்ல இருக்கியடா அப்படின்னு கேட்டா அதுக்கு கடைசியான ஒரு முடிவா நான் வைக்கிறேன். நான் மெடிசின் ஸ்டாப் பண்ணி சைக்கிள் ஸ்டாப் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வச்சிருக்க உடம்ப பார்த்துட்டு நீங்க வந்து நீங்க வந்து ஆ ஆகும்னு சொல்றீங்க. அதுக்காகவே நான் என்ன பண்றேன், காம்படிஷன் மிஸ்டர் இந்தியா வின் பண்ணும் போதும் மிஸ்டர் தமிழ்நாடு தொடர்ந்து வின் பண்ணும் போதும் உள்ள என்னுடைய போட்டோஸை இந்த இந்த வீடியோல இணைக்கிறேன், நல்லா பாருங்க. இந்த ஃபார்மும் இப்ப இருக்கிற நான் ஃபார்மும் ஒப்பிடவே முடியாதது. என்ன உடம்பு ஃபுல்லா நரம்பு, அவ்வளவு ஷார்ப்னஸ், அவ்வளவு ஹார்ட்னஸ், ஒவ்வொரு மசிலும் அப்படியே துண்டு துண்டா நிக்குது. நான் ஸ்டேஜ்ல ஏறுனா அப்படி சிம்மெட்ரிக், அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு கூட போஸ் பிடிக்க அவ்வளவு டீப்பா இருக்கும் ஒவ்வொரு மசிலும். அப்படி இருந்த உடம்பு இப்ப இருக்கான்னா இல்ல, நானே கஷ்டப்பட்டு தேத்தி மேனேஜ் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு டெஸ்டோஸ்டரான் தேவைன்னா டெஸ்டோஸ்டரான் தேவை. ஆனா நான் நேச்சுரலான வழியை தேடி ஓடி கண்டுபிடிச்சி இன்னைக்கு அதை யூஸ் பண்ணி நல்லா இருக்கேன். ஆனா இதை சொன்னா ஒரு பேர் நம்ப மாட்டான், ஏன்னு தெரியல. இன்னொன்னு, என்னுடைய ட்ரைனிங் ஸ்ட்ரக்சர் மாத்திட்டேன், என்னுடைய லைஃப் ஸ்டைலே ஸ்டைலே மாத்திட்டேன். சாப்பாடு மெத்தடே, காலையில ஓட்ஸ், எக் ஒயிட்டு, அப்புறம் சிக்கனு, ரைஸு, காய்கறி, நைட்டு மேக்சிமம் ஃபுட்டை தவிர்க்கிறது. இதுதான் என்னுடைய மேக்சிமம் ஃபுட் ஷெட்யூல்டு. எப்போ எப்போவாச்சும் ஜங்க் ஃபுட்ஸ் எடுப்பதா தவிர டேஸ்ட்டுக்கு சாப்பிடணும், மற்றபடி ஃபுல்லாவே இதுதான் என்னுடைய காலை உணவுன்னு. எங்க அம்மாட்ட போய் கேளுங்க, என்ன சொல்லுவாங்க, ஓட்ஸ் எக் ஒயிட் பா, இவ்வளவுதான். எத்தனை வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், பல வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதை விட திடீர் திடீர்னு ரைஸே கட் பண்ணிடுவேன். என்ன இப்போ போயிட்டு இருக்குது, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சு. Rice, egg white, sorry egg white, oats, ரெண்டு சப்பாத்தி, சிக்கனு, நைட்டு ஒரு அஞ்சு எக் ஒயிட்டு, இடையில காய்கறி, இவ்வளவுதான் ஃபுட்டு முடிஞ்சு. அப்ப அந்த மசில்ல எப்படி ஃபேட் சேரும், அந்த மசில் மசிலாவே தான் நிக்கும். நல்லா work out work out work out மட்டுமா பண்ணுவேன். ஜிம் ஒர்க் அவுட்ல running, jogging, sorry running, flip, kalari, silambam எல்லாமே பண்ணுவேன். ஹார்ஸ் ரைடிங் எல்லாமே பண்றேன். தொடர்ந்து பிராக்டிஸ்லயே இருக்கிறேன். அப்போ உடம்பு எப்படி இருக்கும்? இதுக்கு எல்லாம் டெஸ்டோஸ்டரான் தேவை. டெஸ்டோஸ்டரான் எங்க இருந்து எடுக்கிறேன்? ஒரு டைம்ல அஸ்வகந்தா, ஜாதிக்காய், அப்புறம் வந்து நெருஞ்சி முள் பொடி, இதெல்லாம் கலந்து தேன்ல கலந்து பால் அப்படிலாம் எடுத்து எடுத்து இது பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்சவர் தான் வந்து யாரு, விஜய் வர்மாங்கிற வைத்தியர், சித்த வைத்தியர். அவர் வந்து டாக்டர் மெடிக்கல் வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்எம்டி முடிச்சிருக்கிறாரு.
அவர்கிட்ட நம்ம கலந்து ஆலோசிச்சு இந்தந்த பொருட்கள்லாம் சேர்த்து எனக்கு இந்த மாதிரி எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும், முதுகெலும்பு பலமா இருக்கணும், நேச்சுரலாவே டெஸ்டோஸ்டரோன் ஹெவியா பூஸ்ட் ஆகணும், அப்ப அதுக்கு என்னென்ன உணவுலாம் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து எதெல்லாம் இது பண்ணணும் அப்படி கேட்டு இயற்கை உணவா ஒரு உணவு பொருளா உருவாக்கினதான் நான் கதை கேசி கவனம், இந்த யானை கவனம். இப்ப அது கண்டினியூவா நான் எடுத்துட்டு இருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசமா, ஒரு வருஷத்துக்கு நாங்க ஆரம்பிச்சு எத்தனை மாசம் ஆச்சுன்னா ஆறு மாசம் ஏழு மாசத்துக்கு மேல ஆச்சு. அதுக்கு பிறகு உடம்பு ரொம்ப நல்லா இருக்குது. இப்ப நான் அதை வெளியே கொடுக்க ஆரம்பிச்சு ரெண்டு மாசம் ஆச்சா, ரெண்டு மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், கரெக்டா ரெண்டு மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, நல்லா இருக்குது. எனக்கு அந்த பவரை கொடுத்துட்டு இருப்பேன், டெஸ்டோஸ்டரோனா பூஸ்ட் பண்ணி என் மசில இன்னும் ஹார்ட் ஆகிட்டு இருக்கேன். அதுதான் இப்ப நான் பண்ற டயட்டே யானைக்கு வளர்த்து நம்பி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். வரப்பிரசாதம் எனக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் இது வந்து வேல்யூவானது, வேல்யூவான ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன், எல்லாருக்கும் கிடைக்காது. அஞ்சு கிலோ கிடைக்குதுன்னா அஞ்சு கிலோ வந்தவொடனே போயிருது. வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் தான் பண்ணணுங்கிறத முதையே சொல்லிட்டேன். ஓகே, என்னெல்லாம் சேர்த்து பண்றாங்கன்னா எள்ளு, கருப்பட்டி, சர்வசார் மூலிகைகள், நான் அமுக்கிற கிழங்கு, இந்த மாதிரி இந்த முருங்கை பொடி, அப்புறம் பாதாம் பவுடரு, இன்னும் இன்னும் நிறைய இருக்குது. அதுல நிறைய விஷயம், ப்ராசஸ் பெருசு. ஓகே, ப்ராசஸ் பெருசு. இதெல்லாம் சேர்த்து உருவாக்குனது தான் அந்த அளவு பவருக்கு எடுத்தவங்க எல்லாம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எனக்கு அது பர்சனலா நல்லா கொடுத்துருக்கு. அதுதான் இப்ப என்னுடைய டெஸ்டோஸ்டரோனை பூஸ்ட் பண்ணி நல்லா வச்சுக்கிட்டு இருக்குது. சொன்னா இவங்க நம்புவாங்களான்னு எனக்கு என்ன, அதான் பழைய போட்டோவை காடிச்சுட்டேன், இன்னும் இவங்களுக்கு எப்படி பொங்க போகுதுன்னு தெரியல, விட்டுரு. சரி, இனி என்ன இறப்பு காரணம் சொல்லிட்டேன். மெடிசின் எடுக்கலாமா கூடாமா கூடாதாங்கிறத முதல்ல நான் வந்து சொல்லிட்டேன். bodybuilding பண்ற பண்ண போறேன் அப்படின்னா காசு இருக்கா, மாஸ்டர் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு பண்றோம்னா என்ன கிடைக்குங்கிறது நல்ல உடம்பு இருக்கும். ஆனா அதையுமே மெயின்டைன் பண்றதுங்கிற விஷயம் இருக்குல்ல. இப்ப நான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி இவ்வளவுதெல்லாம் பண்ணி இதுக்குன்னு மனசு எனக்கு மனசு தயாரா இருக்குன்னு நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா எல்லாரும் அதை பண்றாங்கன்னா கேட்டா கிடையாது. நிறைய பாடி பில்டர்ஸ் காணாமலே போயிட்டாங்க. ஒரு கட்டம் வரைக்கும் மெடிசன் பண்ணி நல்லா இருக்கிறான், அப்புறம் காணாம போயிடறான், பிசிடி பண்றான், அவ்வளவுதான் முடிஞ்சு. ஓகே, அப்புறம் ரெஸ்ட் விட்டுறான், அவனுக்கு ஒன்னும் ஆகாது. ஆனா ஆர்வ கோளாறுல யாரு பண்ணாலும் அது அவங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வந்து விடும். நல்லா பாத்துக்கோங்க. இன்னைக்கு இவருக்கு உருவாக்குன விஷயங்கள் ஒரு ஆர்வ கோளாறு, சரியான மாஸ்டர் இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் தான். மெடிசின் எடுக்கிறது வேண்டாம், நேச்சுரலா பண்ணுங்க. நேச்சுரலா உடம்ப ரெடி பண்ணி மாஸ்க் காட்டுறதுக்கு தேவையானது பொறுமையும் நல்ல மாஸ்க் தாண்டாக்கண்ணா. ஃபுட் எல்லாம் அவரே உனக்கு என்னென்னு சொல்லுவாரு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது, டிசிப்ளினா இருக்கணும். முக்கியமா எக்காரணத்தை கொண்டு ஆல்கஹால் இது தொடாத, உன் உடம்பு நல்லா வரும். இரும்பாக்கு நல்ல விளையாடு. நான் எப்பவுமே சொல்றது என்ன, ஜிம்முக்கு போங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏதாவது ஒரு விளையாட்டை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்ல விளையாடு, அதுதான் வேணும். இன்னைக்கு இந்த இந்த ஒரு இறப்பை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, இனி ஜிம்முக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கறதே வந்து டாக்டர் தான் கொடுக்கணும், அதுக்கான நியூட்ரிஷன் படிச்சுட்டு வந்தவங்க தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க.
நல்ல மாஸ்டர்ஸ் கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு நாம என்ன பண்றோம் தெரியுமா? மாஸ்டர்ஸ்டையும் கேட்கறது இல்ல, நான் நியூட்ரிஷன்ட்டையும் கேட்கறது இல்ல, டாக்டர்ஸ்டையும் கேட்கறது இல்ல. யார்கிட்ட கேட்கணும்னா இன்ஃபுளுசர்ஸ், இன்ஃபுளுசர்ட்ட போய் கேட்கறோம். இப்போ என்ன மாதிரி நான் ஒரு பாடியை உருவாக்கி வச்சிருக்கேன், என்னால இதே மாதிரி ஒரு பாடியை இன்னொருத்தனுக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். நான் பண்ற எல்லாத்தையும் இன்னொருத்தனுக்கு சொல்லி கொடுக்க முடியும். இதை விட மேல ஒருத்தனை என்னால ரெடி பண்ண முடியாது. அதான் உண்மை. இதே மாதிரி ஏன் மாஸ்டர் இருக்கிறாரு, ஏன் மாஸ்டர் அவரை மாதிரி ஒரு பிசிக்கை எனக்கு ரெடி பண்ணி தர முடியும். இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுக்கோ, நீ ரெடி ஆகணும் அப்படின்னா நீ யார மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியோ அவரை மாதிரி அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கோ. அதை விட்டுட்டு சொல்லித்தரவன் ஒரு ஒரு நான் நிறைய பேரை பாக்குறேன், அவனுக்கும் அவன் சொல்லி கொடுக்குற எந்த மாதிரி அவன் ரெடி ஆகணும்னு சொல்றானா அந்த உடம்புக்கும் சம்பந்தமே இல்லை. இன்னொன்னு, அந்த சொல்லி கொடுக்கறவனாலேயே ரொம்ப நாளைக்கு தன்னுடைய பிசிக்கை மெயின்டைன் பண்ண முடியல. அப்புறம் எப்படி உன்னைய மெயின்டைன் பண்ணது சொல்லி தருவான். ஆனா நம்ம என்னது வீடியோ பல பல ஜம்முன்னு போட்டோம்னா அதுக்கு பின்னாடி தான் ஆ பாலாவை தட்டுடா பாலாவை தட்டுடா பாலாவை தட்டுடான்னு போயிட்டு இருக்கும். இப்படி போறதை விட்டு உனக்கு என்ன வேணுமோ, யார் யார் மாதிரி ஆகணும்னு நினைக்கிறியோ அவங்கள்ட்ட இருந்து ட்ரைனிங் ஆகுறதுக்கு இல்ல அவங்கள மாதிரி உள்ளவங்கள்ட்ட இருந்து ட்ரைனிங் ஆகுறதுக்கு கத்துக்கோங்க. ஓகேவா? வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன்? அவ்வளவுதான். இதுக்கு மேல இதுல பெருசா ஒண்ணும் சொல்லல. நீ அதை பத்தி இதை பத்தி அப்பப்போ பேசுவோம். அந்த சகோதரோட இறப்பு ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி இனிமேல் ஒரு இறப்பு வந்து நடக்கக்கூடாது. இதுக்கு நான் கேட்டுக்கிறது எப்பவுமே என்ன அப்படின்னா, பெரிய பெரிய மாஸ்டர்ஸ், லெஜெண்ட்ஸ், பாடி பில்டிங்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இங்க இருக்காங்க. அவங்க எல்லாரும் சோசியல் மீடியாவுக்கு வந்து கொஞ்சம் அவேர்னஸை உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஓகே, அதுதான் கேட்டுக்கிறது. வேற என்ன சொல்ல. மற்றபடி பாடி பில்டிங் பாடி பில்டிங்னு ஓடாதீங்க. காம்படிஷன் காம்படிஷன், நான் கா அதை பண்றேன் இதை பண்றேன், எனக்கு மெடிசனை போடுறேன், கிரியேட்டின் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், அதான் சொல்லும்ல. நான் இன்னைக்கு கஜகேசரி கவலம் கொடுக்குறேன், ஃபுல்லா நேச்சுரல், எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்றேன். ஆனா இதுலயே ஓராயிரம் கேள்வி கேட்கறான். வே புரோட்டீனை பத்தி கேட்கறது இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாம்னு சொல்றான், பால்ல இருந்து தயாரிக்கிறேன். எவனாவது வீடியோ போடுறானா? எவனாவது பத்தி கேட்கறானா? இல்ல எங்க ஃபேக்டரி இருக்கான்னு கேட்கறானா? கேட்க மாட்டான். இப்படிதான் இருக்கிறாங்க நம்ம பசங்க. அது இதுக்கு மேல என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? திருந்த வேண்டிய நம்ம தான். கண்ணஞ்செறிவது பொய்யற்க. நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, நல்லா விளையாடுங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. பை பாய். நான் உங்கள் Rajabaron.